அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் Dr.M.Kalaivanan. ஒவ்வொரு வாரம் இந்த motivation சார்ந்த வீடியோவை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம என்ன பார்க்கலாம், ஒரு மனுஷன் வந்து பிரச்சனையை வந்து எப்படி அவன் ஹேண்டில் பண்ணுறான், எங்கே அவன் தடுமாறுறாங்கிறத விஷயத்தை பற்றி பார்க்கலாம். ஒருத்தர் வந்து பெங்களூரில் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து பாப் சிங்கர், சின்ன வயசு தான், ஒரு 22 வயசு இருக்கும். அவர் அந்த ஏஜ்லேயே நல்ல பேர் புகழ், அதுக்கு தேவையான பணங்கள் அதிகப்படியாமே அவருக்கு வந்துகிட்டு இருந்துச்சு. அவரோட வாழ்க்கையை வந்து ரொம்ப சூப்பராக போயிட்டு இருந்துச்சு. எல்லாருமே வந்து அவர் பேரை கேட்டால் ஓகே இந்த ஆளா அப்படி சொல்கிற அளவுக்கு அவர் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு ஆளாக, ஃபெமிலியர் பர்சனாக இருந்தார். அவருக்கு வந்து அவர் வாழ்க்கையில் திடீர்னு வந்து புயல் வீச ஆரம்பிச்சது. அப்போது ஒரு நாள் வந்து கவுன்சிலிங்க்கு வராரு. அவர் வந்து அவர் கதையை சொல்லும்போது கேட்குற எல்லாருக்குமே வந்து ரொம்ப உருக்கமாக இருக்கும். என்னென்னா வந்து எல்லாமே வந்து ஃபேமிலியாக இருக்காங்க அவங்க வீட்டில். ஒரு நாள், அதாவது அவங்க அம்மா, அவங்க அப்பா, தங்கச்சி, இந்த இவன் 4 பேர் இருக்காங்க. அப்போது என்ன பண்ணுறான், கடத்தெருக்கு போகிறாங்க இந்த 3 பேரும். அம்மா மட்டும் வீட்டில் இருக்காங்க. இங்கே மார்க்கெட்டில் போய் ஏதோ வாங்கிறதுக்காக 3 பேர் போகிறாங்க. அப்படி வரும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு விஷயம் சீக்கிரமாக வந்துடுறாங்க. எப்போவுமே அவங்க போனால் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகும். அப்படி இருக்கிற அந்த பர்ச்சேஸ் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே முடிஞ்சிருது. 3 பேருமே திரும்பி வரும்போது அவங்க அம்மா வந்து வேற ஒருத்தரோட உல்லாசமாக இருக்கிறத அவங்க பார்த்துட்டாங்க. அப்பாவால் தாங்க முடியல, தங்கச்சியால் கோபம், இவனுக்கும் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அம்மா வந்து என்ன சொல்கிறாங்க, சரி நடந்தது நடந்து போச்சு, இதை வந்து மாற்ற முடியாது, இதுக்காக மன்னிப்பும் உங்ககிட்ட நான் கேட்க முடியாது, எனக்கு இவரை பிடிச்சிருக்கு, நான் இவரோடய கிளம்புறேன்னு சொல்லிட்டு அந்த நொடியை வந்து அவங்க அம்மா வந்து அந்த ஆளோட வெளியே கிளம்பிடுவாங்க. இது இன்னும் அவங்களுக்கு வந்து பேரதிர்ச்சியாக இருக்கும். என்னடா இது, அம்மாவே இப்படி போயிட்டாங்க, நம்ம ஃபேமிலி என்ன ஆகுறதுன்னு. அப்படி அந்த ஒரு இக்கட்டான ஒரு நிலைமையில் அப்போ என்ன ஆயிடுறாரு, குடிகாரராக மாறிடுறாங்க. என்னடா வந்து இவ்வளோ பெரிய அவமானம் நம்ம லைஃப்பில் நடந்துச்சு, இதுக்கப்புறம் யார், இதுக்கப்புறம் மனைவிங்கிற ஸ்தானத்தில் யாரை வச்சு என்னால் பார்க்க முடியும், அவள் போன பிரிவை வந்து அவளால் தாங்கவே முடியல. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குடிப்பழக்கத்துக்கு ஆளாயிட்டார். தங்கச்சி ஒரு நாள் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் வந்து ஒருத்தர் லவ் பண்ணுறேன், நீங்களாம் வந்து எனக்கு வந்து மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ண மாட்டீங்கிறது நல்லா தெரியுது, நானாவது சந்தோஷமாக இருக்கேன் சொல்லி யார் பிடிக்குதோ அவனோடவே அவள் கிளம்பி போயிடுவான். இதுவும் அவனுக்கு வந்து ரொம்ப பேரதிர்ச்சியாக இருக்கும். என்னடா வந்து ஃபஸ்ட்டு அம்மா போனாங்க, இப்போ அப்பா வந்து குடிகாரராக ஆயிட்டாரு, தங்கச்சியும் இப்படி போதே அப்படின்னு அவன் ரொம்ப கலங்கி போய் நின்னான். ஒரு வாரத்தில் என்ன ஆச்சுன்னா, அந்த யார் தங்கச்சி அவன் கூட போனான்ல, அந்த ஒரு வாரம் அந்த வாழ்க்கையே வந்து அவனுக்கு வந்து அவள் சலிச்சு போயிட்டான். அப்போ என்னன்னா கோவப்பட்டு விரட்டி விட்டுட்டான், நீ எங்கேயாவது போன்ட்டு. இந்த மாதிரி செய்தியை கேட்டவனே தங்கச்சியை தேடுவான்.
தங்கச்சி எங்கே போனாலே அவனால் கண்டுபிடிக்க முடியாது. இப்படியே வந்து ஒரு வருஷம் கழித்து ஒரு டீ கடையில் உட்காந்து அவன் டீ சாப்பிட்டுட்டு இருக்கான். அப்போ ஃப்ரெண்டு வரான், என்னடா உன்னோட தங்கச்சியை வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்க வேண்டியதானே, அந்த இடத்துல மார்க்கெட்டில் உடம்புல வந்து ஒட்டு துணி இல்லாமல் ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட நிலைமையில இருக்கா, அது உடனே நீ போய் பாருன்னு சொன்னோடனே அவனுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகிடும். வீட்டிலேருந்து ஒரு புடவை எடுத்துன்னு போய் அந்த தங்கச்சி ஃபுல்லாக மூடி எடுத்துன்னு போய் ஹாஸ்பிட்டலில் எடுத்துன்னு போய் அட்மிட் பண்ணுவான். அப்போ அவங்க சொல்லுவாங்க என்னென்னா வந்து இவங்க இந்த ஒரு வருஷத்தில் அவங்க ரெட் லைட் ஏரியாவுக்கு போயிடுவாங்க. ரெட் லைட் போய் எப்படியோ அவங்க அதில் போய் மாட்டிக்கிட்டு அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு நடந்த அந்த அந்த செக்ஷுவல் இன்டர் கோர்ஸ் பண்ணும்போது நடக்கக்கூடிய வன்முறையால் மனநலம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி கேசஸ்க்கு யாராவது அவங்க இன்டர் கோர்ஸ் பண்ணால் அவங்க மனநிலை மாறும் அப்படின்னு புதுசாக ஒரு டெக்னிக்கை அந்த டாக்டர் வந்து சொல்லுவான். இவனுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இதுக்கு போய் நம்ம யாரை வந்து தேடுறது, எப்படி தேடுறது அப்படின்னு யோசிக்கும் போது டாக்டர் வந்து ரொம்ப வக்கரை பிடிச்ச ஆளாக இருக்கிறதால அவங்கக்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு தன்னோட தங்கச்சியை வந்து கூட்டிகிட்டு வந்த பிறகு டாக்டரை வேணாம் எதுவும் வேணாம், நம்ம வீட்டிலே இருப்போம் அப்படின்னு சொல்லி அவன் வந்து அவன் பாதுகாப்பாக வச்சுருக்கான். ஒரு கட்டத்தில் வந்து சும்மா வெளியே கடைக்கு போவான். அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்து வீட்டுக்கு வந்தால் தங்கச்சியை காணும். அப்பா கிட்ட சொல்லிட்டு போயிருப்பான் தங்கச்சியை பார்த்துங்கன்ட்டு. அவர் என்ன பண்ணார், இவர் போன பிறகு அவர் குடிக்க போயிட்டார். தங்கச்சியை தேடுவான். அப்போ வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் போய் கேட்பான், இந்த மாதிரி தங்கச்சி இங்கே வந்துச்சா? அப்போ அங்கே ஒரு போர்ட்டர் சொல்லுவான், ஆமாம்மா இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டு இப்போ தான் வந்து மும்பை எக்ஸ்பிரஸில் ஏறி போகுது உன்னோட தங்கச்சி. அப்படி தங்கச்சின்னு அவனுக்கு தெரியாது போர்ட்டர்கிட்ட. நீ யாரை தேடி வந்து, ஓ உன்னோட ஆளான்னு கேட்பான், உன்னோட பார்ட்டியா, நீ தள்ளிட்டு வந்த ஆளா அப்படின்னு ரொம்ப நக்கலாக கேட்கும் போது அவனுக்கு கோவம் வந்துடும். என்னடா நம்ம தங்கச்சியை பற்றி இப்படி சொல்லிட்டானே, ஓங்கி ஒரு அற விடுவான். இதனால் பக்கத்தில் இருந்த போர்ட்டர்ஸ்லாம் சேர்ந்து அவனை செம்ம அடி அடிச்சிருவாங்க. அவன் உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ஒரு வாரம் கழிச்சு தான் இந்த கவுன்சிலிங்க்கு வருவான். இவ்வளோ விஷயம் சொல்லுவான். இவ்வளோ லைஃப்பில் நான் எதிர்பார்க்காத அளவுக்கு சோகம் என் லைஃப்பில் இருக்குது, எப்படி இதிலேருந்து வர்றது, எனக்கு அதான் ஐடியா சொல்லுங்கள் அப்படி அந்த கவுன்சிலிங் பண்ணுற அந்த கன்சல்டேஷன் கிட்ட கேட்பான். அப்போ வந்து என்ன சொல்லுவாள்னா, உன்னோட பிரச்சனை வந்து மிகப்பெரிய பிரச்சனை தான், இந்த தோல்விக்கு இந்த துக்கத்துக்கு எந்த ஒரு நியாயத்தையும் நம்ம வந்து சொல்லவே முடியாது. சில பேரோட லைஃப்பில் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது, அந்த காரணத்தை வந்து நம்ம தேடிக்கிட்டே இருந்தோம்னா மனசு வந்து நிம்மதியாக இருக்காது, வாழ்க்கையே ஒரு நரகமாக இருக்கும். எதை இழந்தையோ அதை பற்றி நினைக்காம என்ன உங்ககிட்ட மிச்சம் இருக்குது அதை வந்து யோசி, அதை யோசித்து எப்படி வந்து ப்ரொடக்டிவாக செயல்படுறதுன்னு பாரு. இதுதான் வந்து உன்னோட லைஃப்பில் நான் சொல்கிற விஷயம்.
இப்போ அவர் ஒரு கதை சொல்லுவார். திபெத்தில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடத்துவாங்களாம், ஒரு பண்டிகை, மிகப்பெரிய பண்டிகை. அது தொடங்கிறதுக்கு முன்னாடியே ஒரு மாதம் 2 மாதத்துக்கு முன்னாடியே அவங்க எல்லாருமே சில பேர் ஓவியம் வந்து வரைவாங்களாம். ரொம்ப உசுறு கொடுத்து வரைவாங்களாம். ஒரு சார்ட்டில் வந்து இந்த மாதிரி ரங்கோலி மாதிரி ஏதோ ஒரு ஓவியங்களை வருவாங்களாம். வரைய பிறகு ரொம்ப அற்புதமாக வந்த பிறகு அந்த பண்டிகை வந்த பிறகு என்ன பண்ணுவாங்க, அந்த ஓவியத்தை நல்லா பார்த்துட்டு அதை வந்து தண்ணியில் வந்து கரைச்சிடுவாங்களாம் அப்படின்னு இந்த கதையை வந்து அவர்கிட்ட சொல்லுவார். அவன் கேட்பான், ஏன் இப்படி பண்ணுறாங்க, எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக அவங்க அதை செஞ்சாங்க, அதை செஞ்சு எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க, எவ்வளோ அற்புதமாக வந்திருக்குன்னு, அதை எடுத்துன்னு போய் தண்ணியில் கரைச்சிட்டாங்களே ஏன் அப்படி பண்ணாங்கன்னு கேட்கும்போது, இந்த ப்ராக்டிஸை வந்து ஏன் தராங்கன்னா, லைஃப்பில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. பற்றற்ற வாழ்க்கையை அந்த மனநிலையை கொண்டு வருவதற்காக, பக்குவப்படுத்துறதுக்காக அந்த விஷயத்தை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக சொல்லியிருக்காங்க. இதே தான் வந்து உனக்கு சொல்கிறேன், இந்த கவலைகள் வந்து எதுவுமே நிரந்தரம் கிடையாது, சந்தோஷமும் நிரந்தரம் கிடையாது, இந்த மாதிரி வலிகளும் பிரச்சனைகளும் நிரந்தரம் கிடையாது. எப்படி இதை ஹேண்டில் பண்ணுற? ஒருத்தனுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது தான் அவனு ஐம்புலன்களும் ரொம்ப விழிப்பாக இருக்குமா, ரொம்ப ஆக்டிவேட்டாக இருக்குமா. இந்த பிரச்சனை நம்ம வந்துருச்சு, இதை எப்படியெல்லாம் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணி எப்படி இதுலேருந்து வெளியே வர்றது கவனமாக சிந்திக்கணும். முடங்கி போயிட்டோம்னா அந்த பிரச்சனை நம்மளை ஓவர் கம் பண்ண முடியாது, நம்ம லாக் ஆகி உட்கார வச்சிடும். அதனால் பிரச்சனைகளை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். பிரச்சனையை ரொம்ப உள்ளுக்குள்ளே கொண்டு போகக்கூடாது. அதான் சொல்லுவார் ஆதிசங்கரர் வந்து சொல்லுவார், சுகம்ங்கிறது ஆண்டவனின் பிரசாதம், துக்கம்ங்கிறது ஆண்டவனின் மகா பிரசாதம். ஸோ துக்கம் வந்துச்சுன்னா, பிரச்சனைகள் வந்துச்சுன்னா, கஷ்டம் வந்துச்சுன்னா, வலி வந்துச்சுன்னா, அது நம்மளை மேம்படுத்துறதுக்காக கடவுள் கொடுக்குற ஒரு கிஃப்டாக தான் நம்ம ஏற்றுக்கணும். அந்த மாதிரி ஒரு கிஃப்டாக தன்னோட பிரச்சனையை யாரெல்லாம் ஏற்றுக்கிறாங்களோ அவங்க லைஃப்பில் வந்து அந்த வலியிலேருந்து பிரச்சனை வந்து ரொம்ப ஈஸியாக அவங்களாலேயே வெளியே வர முடியும். நன்றி, வணக்கம்.